அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.
அனைத்து தமிழர்களுக்கும் காலை வணக்கம். தமிழர் பண்பாட்டு சங்கம் திருவாடானை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு புத்தாண்டை பத்தி தான். இப்போ எல்லாருமே வலைத்தளங்கள்ல இருக்கட்டும், பட்டிமன்றமா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை இன்னைக்கு பரவலா பேசிக்கிட்டு இருக்குது. தமிழர்களுடைய புத்தாண்டு சித்திரையா தையா. பாத்தீங்கன்னா எந்தெந்த பட்டிமன்றம் யார் யாரோ வர்றவங்க போறவங்க அறிவு ஜீவிகள் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே இந்த தமிழர்களுடைய புத்தாண்டு சித்திரையா தையான்றதான் அன்னைக்கு ஆர்குமெண்ட் அதிகமா போயிட்டு இருக்கு. இதை பத்தி தான் நம்ம தமிழர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத 1000 வருடத்திற்கு மேலதான் இந்த தமிழர்கள் இந்த தமிழ் புத்தாண்ட சித்திரைய கொண்டாடி வந்துகிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமா தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம போட போறோம். அப்ப தமிழர்களுடைய புத்தாண்டு எது அப்படின்றத பல பேருக்கு குழப்பமா இருக்கு. 1000 வருடம் 2000 வருடத்திற்கு முன்பாக நம்முடைய தமிழருடைய மூதாதையர்கள் கொண்டாடப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கு தமிழர்களுக்கே குழப்படியா இருக்கு. சித்திரையா தையா அப்படின்றது. அதை நம்ம கண்டிப்பாக தமிழர்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறணும். இதை மறக்கவும் கூடாது. ஏன் அப்படி அப்படின்னா, இந்த உலகம் எதை நோக்கி இயங்குகிறது அப்படின்னா விவசாயத்தை வச்சுதான். விவசாயம் இல்லாம இந்த உலகம் இயங்காது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் உணவு ரொம்ப முக்கியம். அப்ப உணவு முக்கியமா இருக்கையில இந்த உலகமே எதை நோக்கி நகருகிறது அப்படின்னா உணவை வைத்துத்தான் இந்த உலகமே நகர்கிறது என்பதை நீங்க தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் தமிழர்கள். அப்ப விவசாயியாகிய நாம் இந்த உணவு அளித்த தமிழர்களாகிய நாம் யாரோ சொல்வதை கேட்டு நாம் வந்து இந்த சித்திரை மாதத்தை வந்து தமிழர்கள் புத்தாண்டு இல்லை என்பதை நாம் நினைத்து கொண்டு இருந்தோம் என்றால் அது எவ்வளவு பெரிய தவறான விஷயம் என்பதை நாம் வந்து உணர வேண்டும். அப்புறம் சித்திரை என்பதை வந்து நாம் வந்து தமிழர்களுடைய திருநாளாகவும் தமிழர்களுக்கான முதல் நாளாகவும் நாம் வந்து உணர வேண்டும். ஏன் அப்படின்னா, இந்த விவசாயம் வந்து வச்சுதான் தமிழர்கள் வந்து தன்னுடைய மாதத்தை வந்து கணக்கிடுறாங்க. அப்ப சித்திரை மாசத்திலிருந்து தான் நம்மளுடைய தமிழர்களுடைய மாசம் வந்து முதல் மாசமாக புத்தாண்டாக தொடங்குகிறது. அந்த விவசாயத்திற்கு தேவையான விஷயங்கள் என்னன்னா, முதல் முதல்ல சூரியன் தான். சூரியன் இருந்தா தான் விவசாயம் வந்து செழிப்புற்று வளரும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். விவசாயம் மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களும் சூரியன் இல்லாம வளர முடியாது. அப்ப தமிழர்கள் எங்க கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி தான் வந்து சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் வந்து நேரடியாக பூமிக்கு வந்து படுகிறது. சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் அன்னைக்கு தான் உருவாகிறது. இரவு பகலாக சமமாக, வேற எந்த நாள்லையும் வந்து இரவும் பகலும் வந்து சமமாக இருக்காது. சித்திரை அந்த 1ஆம் தேதி மட்டும்தான் இரவும் பகலும் சமமாக இருக்கும். ஒளிக்கதிர்கள் வந்து உருவாகி அதிகமான சூரிய ஒளியை வந்து பூமிக்கு அனுப்பும். அப்ப அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சரியான வெயிலா இருக்கும், வித்தியாசமான வெயிலா இருக்கும், பயங்கரமா சுடும். அந்த வெயிலுடைய தாக்கம் வந்து ஒவ்வொரு மனிதர்களும் உணர முடியும். அன்றைக்கு தான் நம்ம வந்து மூதாதையர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, விவசாயத்திற்கு தேவையான நெல் மணிகள் எல்லாருமே வந்து விதை போடுவாங்க. எல்லாருமே விதை போடுவாங்க, பொன்னேர் போட்டுவாங்க. நம்ம ஊர்ல கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாருமே விவசாயிகள் ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல கூடி பச்சரிசி இது மாதிரி பச்சரிசி வச்சு பிள்ளையார் பிடித்து அனைத்து ஆடு மாடுகளுக்கு வந்து குளிப்பாட்டி அந்த மாடு ஏர் உழுவக்கூடிய மாடுகளுக்கு வந்து சிறப்பாக அன்னைக்கு வந்து மரியாதை செலுத்தி அனைத்து கிராம மக்களும் ஒன்றாக இணைந்து ஏர் பூட்டி அன்னைக்கு வந்து விதை போடுவாங்க. அது எதற்கானன்னா, உழைப்புக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம வந்து இந்த தமிழர்கள் வந்து தொடங்க போறோம். இந்த விவசாயம் வந்து எல்லாருமே வந்து அடுத்து விவசாயத்தை வந்து தொடங்குறதுக்கான காலநிலைகள் வந்துருச்சு அப்படின்றத உணர்த்துவதற்காகவும், அடுத்து உழைப்புக்கு வந்து ரெடியாக போகிறோம் அப்படின்றதுக்காகவும் நாம் வந்து அன்னைக்கு வந்து பொன்னேர் பூட்டி விதை போட்டு புத்தாண்டை வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். தை வந்து அறுவடை திருநாள். அப்ப சித்திரையில நம்ம விதைச்சா தான் தையில வந்து அறுவடை, அது வந்து அறுவடை திருநாள். அதனால தமிழர்கள் வந்து அறுவடை திருநாளையும் புத்தாண்டையும் வந்து குழப்பிக்கிற கூடாது. எங்கேயுமே தை சம்பந்தமான விஷயங்கள், தைக்கு தான் வந்து முதல் புத்தாண்டு அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எங்கேயுமே எதுலையுமே இல்லை. அப்ப யாரோ சொல்லுகின்ற ஒரு விஷயத்தை தமிழர்கள் நம்புகிறீர்கள் என்றால் அப்புறம் நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை எந்த அளவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். அதுக்கு தான் வந்து இந்த தமிழர் பண்பாடு சங்கம் வந்து தொடங்கியிருக்கு. அதனால இனிமே வந்து தமிழர்களுடைய புத்தாண்டு சித்திரை, சித்திரை மாசம்தான் நம் தமிழர்களுடைய புத்தாண்டு. அன்னையிலிருந்து அவங்களுக்கு நம்மளுக்கு திருவிழா கோலங்கள் வந்து அதிகமா ஸ்டார்ட் ஆகும். சித்திரை வந்து ஸ்டார்ட் பண்ணி விதை போட்டோம்னா அடுத்தடுத்து கோயில்கள் எல்லாருக்குமே திருவிழாக்கள் ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து அப்பவே உங்களுக்கு தெரியலாம் சித்திரை மாசம்தான் தமிழர்களுடைய புத்தாண்டு தொடங்கப்பட்டது அப்படின்ட்டு. அதனால தமிழர்கள் ஆகிய நாம் நம்முடைய புத்தாண்டு எது, நம்முடைய விவசாயத்திற்கு உணவளிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்லாம் வந்து நம்ம ஆராய்ஞ்சு ஒவ்வொரு வீடியோவா நம்ம போடுறோம். அதனால இந்த தமிழர்களுக்கு புத்தாண்டு எதுனா சித்திரை மட்டும்தான். அதை வந்து தெள்ளத் தெளிவாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை மற்றவர்கள் யாராவது வழிபோக்கர்களாக இருக்கட்டும், வேற யாராவது சொன்னால் கூட அதை வந்து நாம் வந்து ஒரு பெரிய பொருட்டாக, ஏன்னா தமிழர்களுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை அழிப்பதுதான் அவர்களுடைய முக்கிய நோக்கம். அதைத்தான் அவர்கள் தெள்ள தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் போகும்போது இன்னமும் நாம் வந்து நம்முடைய கலாச்சாரம் பண்பாடுகளை வந்து மறைக்கவோ அழிக்கவோ முடியாத அளவிற்கு நாம் வந்து தமிழர் பண்பாட்டு கழகமாகிய நாம் வந்து செயல்பட போகிறோம். அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோக்களை வந்து நம்ம வந்து போடுறோம். இது எல்லா வீடியோக்கும் வந்து தமிழர்கள் அனைவரும் வந்து நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. ஏன்னா நம்முடைய மூதாதையர்கள் வந்து நல்லா தெரியும், பொன்னேர் போட்டுதல் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து சித்திரை மாதம் வந்து விதை போடுதல். அன்னைக்கு தான் வந்து நம்ம உழுது ஊரோட சேர்ந்து உழுது விதை போடுவோம். இன்று வரையும் நாம் தமிழர்கள் வந்து அதை கடைபிடித்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப தமிழர்களுடைய புத்தாண்டு எது அப்படின்னா சித்திரை தான். தமிழர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளுக்கும் புத்தாண்டு என்னன்னு பார்த்தா சித்திரை மாதம் தான்.
ஏன் அப்படின்னா தமிழர்கள் தான் வந்து விவசாயத்தை உருவாக்கி விவசாய நாகரிகங்களை வந்து கொண்டு போய் ஒவ்வொரு நாட்டுகளுக்கும் வந்து கற்றுக் கொடுத்தது. அப்ப அந்தந்த நாடுகளுடைய தாக்கம், அந்த விவசாயத்தினுடைய தாக்கம் வந்து எங்கெங்க இருக்கோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேற வேற அவங்க அவங்க கலாச்சாரத்துக்கு படி அந்தந்த நாட்டுகளுடைய மொழி கலாச்சாரத்தை வச்சு சித்திரை 1ஆம் தேதி தான் வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் இங்கிலீஷ் வருடத்திற்கு வந்து மாதத்திற்கு வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி அது வரும். இப்போ இந்தோனேஷியா இருக்கட்டும், அடுத்து வந்து தாய்லாந்தா இருக்கட்டும், ஜப்பானா இருக்கட்டும், எல்லா நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள்லையும் பூரா பார்த்தீங்கன்னா இந்த பொன்னேர் பூட்டுதல், இந்த சித்திரை புத்தாண்டை வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. அப்ப தமிழர்களுக்கு மட்டும் அல்ல இந்த சித்திரை புத்தாண்டு, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளுக்குமே புத்தாண்டு எதுன்னு கேட்டா சித்திரை தான். இதை வந்து தமிழர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனா இன்னைக்கு பார்த்தா யாரோ வழிபோக்கர்கள், போறவர்கள், வர்றவர்கள் எல்லாம் வந்து தமிழ் வருடம் வந்து சித்திரை இல்லை, அது வந்து தை தான் அப்படின்னு சொல்லி அதை ஆர்கியூமெண்ட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு பட்டிமன்றம் போட்டு நடத்தக்கூடிய அளவுல தான் இன்னைக்கு தமிழர்கள் நாம் இருக்கிறோம். அந்த நிலைமைகள்லாம் பட்டிமன்றம் போட்டு பேசி அந்த நிலைமைகள்லாம் இப்போ வந்து மாறிடுச்சு. அதனால தமிழர் புத்தாண்டு வந்து சித்திரை தான். அது நம்மளுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாடுகளுக்கும் அனைத்து மக்களுக்கும் சித்திரை புத்தாண்டு தான், சித்திரை மாதம் தான் எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டாக இருக்கு. அதனால நாம் வந்து இனிமே வந்து தமிழர் புத்தாண்டை வந்து சிறப்பான முறையில கொண்டாடணும். சிறப்பான முறையில மற்ற மக்களுக்கு வந்து எடுத்து கூறணும். அப்போ வந்து நம்மளே வந்து தை தான் அது சித்திரை தான் அப்படின்றது ஒரு குழப்ப நிலைகள்ல வந்து இருக்காம தெளிவாக தமிழர்கள் வந்து கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இந்த உலகத்துக்கே கொடுத்தவர்கள் வந்து குழப்ப நிலையில இருக்கக்கூடாது. அதனுடைய நோக்கமாகத்தான் இந்த பண்பாட்டு தமிழர் பண்பாட்டு சங்கம் வந்து தமிழர்களுடைய வாழ்வியல், பண்பாடு, கலாச்சாரம், கலைகள் இந்த மாதிரி மறைக்கப்பட்டது, மக்களை வந்து குழப்ப நிலையிலே இருக்க விடாம ஆக்குவதற்கு தான் இந்த தமிழர் பண்பாட்டு சங்கம் வந்து தமிழர்களுடைய வாழ்வியலை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்துல தான் தொடங்கப்பட்டது. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை வெளியிடுங்க. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.